சீ ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடலுக்குள் அத்துமீறி பிரவேசித்த இந்திய மீன்பிடி படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த தமிழக மீனவரின் சடலம் போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்துக்கு இன்று அதிகாலை கொண்டு செல்லப்பட்டது. 2 இந்திய மீனவர்களுடன் உயிரிழந்த மீனவரின் சடலமும் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டது. இதனை அடுத்து 2 இந்திய மீனவர்களும் உயிரிழந்த மீனவரின் சடலமும் இந்திய இலங்கை கடற்பரப்பு எல்லையில் வைத்து இலங்கை கடற்படை அதிகாரிகளால் இந்திய கடற்படை அதிகாரிகளிடம் இன்று அதிகாலை கையளிக்கப்பட்டது. தொடர்ந்து 2 இந்திய மீனவர்களுடன் உயிரிழந்த மீனவரின் சடலமும் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்டு உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போது படகு விபத்து தொடர்பில் சம்பவத்தை எதிர்கொண்ட இந்திய மீனவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
கடலுக்கு போய் முதப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கையில் வாங்கி முடிச்சுட்டு மறுபாடு ராமேஸ்வரத்தை பார்த்து வச்சுக்கிட்டு இருந்தோம் நம்ம எல்லாம் கோர்ட்லேயே. அப்போ இல்லை ஸ்ரீலங்கா நேவி லைட்டு போடாமல் வந்துட்டாங்க. நாங்கள் லைட்டு போட்டு மீன் பறக்கி கவனிச்சுக்கிட்டு இருக்கையில் அவங்க இந்த பக்கம் டர்னிங் வந்து ஒரே முட்டில் முட்டிட்டாங்க. அவ்வளோதான். நாங்கள் லைட்டு போட்டு கரெக்டாக வந்துக்கிட்டு இருந்தோம். அவன் லைட்டே போடலை, வார்னிங் பண்ணலை, ஒரே முட்டு தான் முட்டிட்டான். ஒரு முட்டு அடுத்த ஒரு நிமிஷத்தில் போட்டு உள்ளே போயிடுச்சு. ஒன்றுமே தவிர்க்க முடியல. சிபிஎஸ் லைட் சாக்கெட் எடுக்க முடியல, சிபிஎஸ் எடுக்க முடியல, ஃபோன் எடுக்க முடியல. எல்லாம் நாங்கள் தனித்தனியாக நீஞ்சி ஐயா சார் சார்னு கத்துனோம். இந்த பக்கம் வந்து லைட்டு போட்டுட்டு அவங்க பொக்ஸ் அடித்து அப்புறமேல ஒவ்வொரு ஆளாக தூக்குனாங்க. 45 நிமிஷம் சென்று மலைச்சாமி தூக்குனாங்க. அவர் தூக்கும் போதே மயங்கிய நிலையில தான் இருந்தார். அடிக்கவே இல்லை, முட்டினது ஒன்று தான். தவிச்சு போனதுனால தூக்கி வச்சுட்டு இங்கே உட்காருங்கன்னு ஒரு ஆள் தமிழில் சொன்னார். அடிக்கலை, ஆனால் சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல. இதை யாருமே கேட்கணும், கவர்மெண்ட்டு கேட்கணும், குறிப்பாக மோடி ஐயா, தமிழ்நாடு மினிஸ்டர் கேட்கணும்.
இந்திய மீனவரின் இந்த கருத்து தொடர்பில் கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கான் விக்ரமசூரியவிடம் நாம் வினவினோம். இதனை தாம் முற்றாக நிராகரிப்பதாகவும் இருநாட்டு தரப்பிலும் GPS கருவிகள் இருக்கும் நிலையில் எல்லை தாண்டியதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டின் உண்மை தன்மையை அறிந்து கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் குறித்த 2 மீனவர்களுக்கான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டதாகவும் அவர்கள் நன்றி தெரிவித்தே இங்கிருந்து சென்றதாகவும் கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கான் விக்ரமசூரிய கூறினார். இதனிடையே காணாமற் போன மற்ற மீனவரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் உயிருடன் இருப்பதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக தாம் நம்புவதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கான் விக்ரமசூரிய தெரிவித்தார். இந்திய மீனவரின் உயிரிழப்புக்கு நீதி கோரியும் மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு கோரியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் முன்னெடுத்துள்ள கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. இதேவேளை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
We have taken our own stand on that issue. Forget about the Indian government.
இந்த விடயம் தொடர்பில் நாம் எமது தெளிவான நிலைப்பாட்டில் உள்ளோம்.
We have been very, very strong.
இந்திய அரசாங்கத்தை மறந்துவிடுங்கள்.
And we are going ahead protecting our fishermen.
எமது அரசாங்கம் இந்த விடயத்தில் மிகவும் உறுதியாக உள்ளது.
And after presidential elections, we'll be having some serious talks with India.
எமது மீனவர்களை பாதுகாக்கும் விடயத்தில் நாம் கடுமையாக நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் இந்தியாவுடன் முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளோம்.
You must know, the thing is that some of the Indian fishermen have families here and some of our fishermen have families there.
மற்றொரு விடயம் உள்ளது, அது உங்களுக்கு தெரியும். இந்தியாவின் சில மீனவர்களின் குடும்பத்தினர் இலங்கையில் உள்ளனர்.
The
சில இலங்கை மீனவர்களின் குடும்பத்தினர் இந்தியாவில் உள்ளனர். ஆகவே இது மிகவும் சிக்கலான விடயமாகும்.
It's a very complex one. <laughs>